இங்க தள்ளி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்காட்சியில பல விஷயங்கள் நம்முடைய பார்வைக்கு இருந்தாலும் நம்முடைய உள்ளத்தை கவரக்கூடிய முக்கியமான ஒன்று இந்த பசங்க செஞ்சிருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல ஹாட் நியூஸ், முஸ்லிம்களால் கவனிக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயம். அந்த பைத்துல் முகத்தஸை தத்ரூபமாக இந்த மாணவர்கள் மூவரும் சேர்ந்து மிக அழகா செஞ்சிருக்காங்க. அஹ் இது சம்பந்தமா அந்த பிள்ளைங்கள்ட்ட, அவங்களே ரெடி பண்ணவங்கள்ட்ட இது சம்பந்தமா கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். இதான்.
எப்படி பைத்துல் முகத்தஸ் எவ்வளவு அழகா ரெடி பண்றீங்களா? இது சம்பந்தமா அஹ், மக்களுக்கு என்ன செய்தி நீங்க சொல்ல வர்றீங்க?
இது வந்து நம்ம மக்கா மதினா எப்படி பார்க்கணுமோ அந்த அளவுக்கு இந்த இந்த பள்ளியும். இதனால் இது இதை இதை தான் இப்போ இஸ்ரேல் வந்து கைப்பற்றி போர் நடந்துக்கிட்டு இருக்குது. சிறியவர்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த பள்ளிக்காண்டி நம்ம அந்த பாலஸ்தீன் மக்களுக்காண்டி துவா செய்யணும். இந்த பள்ளி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம்னால கட்டப்பட்டுச்சு. சுலைமான் நபி வந்து அதை மாடிஃபை பண்ணாங்க இந்த பள்ளியை. அப்புறம் இந்த இந்த பள்ளியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மெஹராஜ் பயணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்து தொழு தொழு தொழுக வச்சுட்டு மெஹராஜ் பயணத்துக்கு போனாங்க.
மாஷா அல்லாஹ். பள்ளி மட்டும் அது ரெடி பண்ணது இல்லாம அதனுடைய முழுமையான தகவலை வட்டுருக்கமாக அற்புதமா சொல்லியிருக்காங்க. மாஷா அல்லாஹ். இதற்காக வேண்டி பெரிய உழைப்பு எடுத்திருக்கக்கூடிய மூன்று மாணவர்கள் அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஷீத், முகமது ஹமீத், இவங்களுக்கு வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள். அல்லாஹ் உங்களுடைய முயற்சிக்கு சிறந்த கூலியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.